Senkottaiyan உக்கு பார்வையில இவர் தோல்வியில போயிட்டு இருக்கிறாரு, தேவையில்லாம அபகரிக்கும் எண்ணத்துல OPS நீக்கிட்டாரு. OPS நீக்கிறதுல பதிமூணு சதவீதம் அடி. அது பிறகு vikravandi யிலையும் erode கிழக்குல நிற்காததுல இவர் லீடர்ஷிப்பே அடி. அதுவும் ஒரு இருபது சதவீதங்கிறதும் அதுவும் ஒரு நாலஞ்சு சதவீதம் காலி ஆயிடும். அப்ப இவரை நம்பி எப்படி இந்த கட்சியை கொண்டு போக, யார் கூட்டணிக்கு வருவா, என்ன வருவாங்கிறது Senkottaiyan ஓட மூவ். அந்த மூவ் பலம் பெறும்போது தான் ஏதோ இவர் பின்னாடி திமுக பிடிக்காதவங்கெல்லாம் வந்து குவிஞ்சிற மாதிரி, புலிக்கு பயந்தவங்கலாம் ஏன் மேல வந்து படுங்கிற மாதிரி, பலம் நிரூபிக்காத ஏட்டு சுரக்கா விஜய் கூட உங்ககிட்ட வரல. அப்ப இந்த சூழ்நிலையில டாக்டர் ராமதாஸ் வந்து vikravandi யில களத்தை விட்டு ஓடினவர்கிட்ட முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேல கேட்பாரு. ஒரு கையில பத்து புள்ளி அஞ்சு, ஒரு கையில இருபத்தி மூணு சீட்டுலாம் ராமதாஸ் நிற்க மாட்டாரு. கணேஷ்குமாரே சொல்றாரு, உள்ளாட்சி தேர்தலில் எங்களை எப்படி ட்ரீட் பண்ணீங்கன்னு உங்களை எங்களுக்கு தெரியும், உங்களோட வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியுங்கிறாரு. இப்போ கூட சீமான் முதலமைச்சரா டாக்டர் ஐயா ஏத்துக்குவாரு, சீமானை முன்னிறுத்தி களங்கானதுக்கும் டாக்டர் ஐயா தயங்க மாட்டாதுன்னு ஒரு செய்தி வந்ததும் அது வைரலா வன்னியர் குழுக்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு பேசுறதும் தமிழ் தேசிய தளங்கள்ல பேசுனதும் இன்னைக்கு நிழல் அறிக்கை கொடுக்க போன பாமகவினரை சரியா ட்ரீட் பண்ணல. ஆனா எத்தனை நாள் இப்படி இருந்து விடுவாரு, பாமக இல்லைன்னா மூணாவது போயிடுவாருங்கிறத நான் அடிச்சு, நீங்க vikravandi யில நின்று ஆற்காட்டு வீராசாமியை பயன்படுத்தி ராணிப்பேட்டையில ராமதாசன் மூணாவது தள்ள மாதிரி மூணாவது தள்ளி இருந்தீங்கன்னா நீங்க தப்பிருப்பீங்க. ராமதாஸ் பயந்து களத்தை விட்டு ஓடுனதுலே உங்க உதயசூரியன் ஓட்டு இருபத்தி மூணு சதவீதம் ரெட்டலைக்கு போயிட்டு வரலாற்றிலே போயிருக்கா. நம்ம ஏசிரும் அரசியல்வாதிகளுக்கு இது தெரியுமா? இன்னும் பேசிட்டு இருப்பான். உதயசூரியன் ரெட்டலை ஓட்டு உதயசூரியனுக்கு போயிட்டு, மன்னிக்கவும், ரெட்டலை ஓட்டு இருபத்தி மூணு சதவீதம் உதயசூரியனுக்கு போயிட்டு இன்னும் பேசிட்டு இருப்பான். ரெட்டலைக்கு ஓட்டு போட்டோம் உதயசூரியனுக்கு போக மாட்டான். இவன் அங்க போலரைசேஷன் ஆயிட்டியா, one year நான் ஒன் இயர் போலரைசேஷன் ஆயிட்டியா, பரையர் ஏரியாவுக்குள்ள யாருமே பிரச்சாரம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு அந்த இடத்துக்குள்ள AIADMK நின்று முப்பத்தாறு சதவீதம் ஓட்டு எடுத்தவங்க ஒரு ஆறு சதவீதம் குறைஞ்சி ஒரு இருபத்தெட்டு முப்பது எடுத்தா கூட ராமதாஸ் வந்து பதினேழு எடுத்தவர் அவர் ஒரு பதினாலுக்கு போனாருன்னா எடப்பாடி அங்க அரசியல் களத்துல நின்றுப்பாரு. நீங்க களத்துக்குள்ள ராமதாஸை கண்டு பயந்து பத்து புள்ளி அஞ்சு விஷயத்துல கருத்து சொல்ல முடியாம தயங்கி ஓடுனது வந்து உங்களை erode கிழக்குல காலி பண்ணிட்டு சி வி சண்முகத்துக்கு தெரியும், ராதாகிருஷ்ணன் போன்றவங்களுக்கு தெரியும், அவங்க களத்துல இருந்து வந்தவங்க.